ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆங்கிலம் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பத்தோரு நாள் கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஆங்கில மாதம் ஆகஸ்ட் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிறவா? செவ்வாய் பகவான் அதிகபட்சமாக இரண்டாம் இடத்தில் இருபத்தைந்து நாள் இருக்கார். ரெண்டாம் இடத்துல குருவோடு சேர்ந்து இருக்கிறது மாபெரும் சிறப்பு. இதில் குரு பார்வை கோடி நன்மை. ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம் குரு பார்வை மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லணும். சனி பகவான் பொறுத்தவரையிலையும் பதினொன்றில் தான் இருக்கார். ஆனால் வக்ரகதியில் இருக்கார். ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால், அதில் எஸ்பெஷலி இந்த குருவும் செவ்வாயும் இணைந்திருக்கிறது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பல யோகங்களை தரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருப்பது உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள், பணம் வருவாய் அதிகமாக ஈட்டுவது எப்படி அப்படின்னு அதை தான் முழு டீப் திங்கிங்காக இருக்கும். குடும்பத்தை எப்படி கண்காணிக்கிறது, குடும்பத்தை எப்படி மகிழ்ச்சிகரமாக கொண்டு செல்வது அப்படிங்கிற ஒரு நிலையும் இருக்கும். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றுமே கிடையாது.
குரு பாருங்க ரெண்டாம் இடத்துல இருக்குது. தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டல்லவா? அப்போ பொருளாதாரத்தில் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கொடிகட்டி பறக்க போகிறீங்க. நல்ல ஒரு சம்பாத்தியம், சந்தோஷம், ரெட்டிப்பு வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இன்னும் பிற வாக்கினை கொண்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு சிறப்பான காலகட்டம். ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், நிதி நிறுவனங்கள், நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், மற்றபடி ரசாயனத்துறை, மெடிக்கல் துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. குடும்பத்தில் முதல்ல சந்தோஷமாக இருப்பீங்க, நல்ல பண வரவு இருக்கும், தொழில் மிக சிறப்பாக செல்லும். அது அதை எல்லாத்தை விட அது ரொம்ப முக்கியம். தொழில் வந்து ரொம்ப நீங்கள் அதில் வந்து ஒரு இதுவே போட வேண்டாம், சாதாரணமாக இருந்தாலே நல்ல தொழில் பிரமாதமாக செல்லும். பதினொன்னில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று பத்தில் இருப்பதாக ஐதீகம் இருந்த போதிலும் கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது, அவ்வளோதான். ஒரு எட்டு ஹவர் வேலை பார்க்குறீங்க ஒரு அலுவலகத்தில் அப்படின்னா நீங்கள் இப்போ பத்து ஹவர் பன்னெண்டு ஹவர் வேலை பார்க்கணும். இல்லை சொந்த தொழிலே பண்ணுறீங்க அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா கால நேரம் இல்லாமல் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். அப்போ இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். டெஃபினட்டாக வந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த தொழில் முதல்ல சிறப்பாக இருந்தது அப்படின்னா வருமானம் ரொம்ப நல்லா இருக்கும், குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு தருணம், ஏற்ற ஒரு நிலை இருக்கும். இல்லை வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குரு மங்கள யோகம் இருப்பது என்பது ஒரு பிரபல யோகம். அதாவது ஒரு சாதாரண ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அன்பர்கள் ஒரு பெரிய ஒரு முன்னணி நில இதுக்கு வரக்கூடிய ஒரு ஆர்டிஸ்டாக இருக்காங்க. ஒரு சாதாரணமாக ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருப்பார், அவர் இப்போ டைரக்ஷன் போஸ்ட்டில் நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகக்கூடிய ஒரு நிலை. இல்லை பத்தோட பதினொன்றா இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் இப்போ பார்த்தீங்கன்னா மே மு முதன்மையான கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கக்கூடிய ஒரு நிலை. இப்படி பல கோணங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேஷ ராசியில் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த அரசியல்வாதிகள், சூரியன் உச்சம் பெற இடம் இது.
பதினஞ்சு நாள் உங்களுக்கு சூரியன் உச்சம் பெறுகிறார். எங்கே? தன்னுடைய சொந்த வீட்டில். அப்போ அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொற்காலம், அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கும் ஒரு பொற்காலம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மெடிக்கல் ஃபீல்டு, ரசாயன ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பாக ஒரு ஒரு அம்சம் இருக்கிறது. சொந்தமாக கடைகண்ணி வச்சுருக்கிறவங்க, தொழில் பண்ணுறவங்க ரொம்ப நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஜோசியராக இருக்கிறீங்க, இல்லை ஒரு வழக்கறிஞராக இருக்கிறீங்க, சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடத்துல மூணாம் இடத்து அதிபதி நாலுக்கு போயிருக்கார். ரொம்ப சிறப்பு தான், ஒன்றும் குறை கிடையாது. செவ்வாய் கடைசி ஒரு ஆறு நாள் மூணாம் இடத்துல இருப்பாருங்க. மற்றபடி நாலாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கிறார்கள். இது உங்களுக்கு சுக்கிரனும் சூரியனும் முதல் பதினஞ்சு நாள் இருப்பாங்க. அப்போ அந்த பதினஞ்சு முதல் பதினஞ்சு நாளும் கூட யோகமான நாள், அடுத்த பதினஞ்சு அதை விட யோகமான நாள். ஸோ இந்த சூரியனுடைய சஞ்சாரம் கடகத்தில் இருக்க வரைக்கும் ஓரளவுக்கு கிராஜுவலாக இருக்கும் உங்களுடைய பணிகள், அரசு பணிகள். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அரசு இயந்திரங்களில், அதாவது அரசு பணியாளர்கள் அனைவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். சிறப்பாக பணிபுரிவீங்க. மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய காலகட்டம். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, பெயிண்ட் பண்ணுறது, இல்லை வண்டிகளை பழைய வண்டியை இப்போ விற்றுட்டு புது வண்டி மாற்றுறது, இல்லை பூர்வீகத்தில் போய் நம்ம வீடு கட்டுறது, வீடை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போய் செய்வீங்க. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, உயர்கல்வி மிக மிக சிறப்பாக இருக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால், ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதத்தால் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷ நிலைக்கு வர்றதால பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலாம்னா பிரிச்சுக்கலாம். அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். இப்போ படித்த இளைஞர்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்க, இல்லை படிக்கிறதுக்கே வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துங்க. இப்போ போகிறதுக்கான தருணமானு பாருங்கள். கண்டிப்பாக போகணுன்னா தாராளமாக கிரகங்கள் உங்களை வழி அனுப்பி வைக்கும். மற்றபடி ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் நாலாம் இடம் அஞ்சாம் இடத்தில் இருப்பது மிக சிறப்பு. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் ஏற்படும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சனி பார்வை இருக்கிறதால சில நேரங்களில் அவங்க தேக ஆரோக்கியத்தில் இல்லை அவங்க வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். இருந்த போதிலும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், எட்டுக்குடிய செவ்வாயை பார்க்கிறார். அப்போது எட்டாம் இடம் என்பது ரொம்ப சிறப்பாகிறது. பூர்வ அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்திங்கன்னா ஒரு கடன் வாங்குறீங்க, இஎம்ஐ கட்டுறீங்க, தாராளமாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அசிங்கம் அவமானங்கள் எதுவும் வராது. நல்ல தாராளமாக சந்தோஷமாக மா எது மாறாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டம் இது. வர வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக ஏற்படும் ஒரு சிலருக்கு. மற்றபடி உங்களுக்கு இந்த குரு பார்வை பத்தாம் இடத்தை பார்க்கிறது. இந்த குரு இந்த ஓராண்டு இங்கே தான் இருக்க போகிறார், பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் வந்து களை கட்டும், சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை பண்ணும். இந்த ஆண்டு உங்களுக்கு பொற்காலம். நம்ம மாத பலனை தான் சொல்கிறோம். பட் இருந்தாலும் உங்களுக்கு இந்த குரு உள்ளவரை நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். க காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிரான்ச்சை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். கேட்குற இடத்தெல்லாம் உங்களுக்கு கடன் கிடைக்குங்க. அந்த கடனை வாங்கி நீங்கள் வந்து தொழிலில் போடுங்க, சிறப்பாக இருக்கும். இல்லை வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, இல்லை தொழிலுக்காக தொழில் பண்ண நினைக்கிறீங்க, கண்டிப்பாக எது உங்கள் ஜனனகால ஜாதகத்துக்கு நீங்கள் எதை பண்ணால் சரியாக இருக்கும்னு ஜோசியர் சொல்கிறாரோ அதை கண்டிப்பாக நீங்கள் தொழில் பண்ணலாம், தொழில் பண்ணலாம். இல்லை உத்தியோகத்துக்கு போகணுன்னா உத்தியோகத்துக்கு போகலாம். இல்லைங்க நான் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறேன், இது நாள் வரைக்கும் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். மே அதே நேரத்தில் டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும்.
ஏற்கனவே வேலை பார்த்துருக்கக்கூடியவங்களுக்கு. இப்படி சொந்த தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம்தான் இது. மேஷராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான், இப்போ பத்தில் சனி இரு பதினொன்றில் சனி இருக்கிறது. இந்த இரும்பு இரும்பு சார்ந்த துறையில் இருக்காங்க இல்லையா, சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகமாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, பிஸி ஷெட்யூல், வேலை பளு அதிகம் இருக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அதாவது பூமிக்கு அடியில் நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட், இதில் பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை தொழிலாளர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு மாதம் இந்த மேஷம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம். பனிரெண்டாம் இடத்தில் உங்களுக்கு ராகு பகவான் இருக்கிறார். பன்னெண்டில் ராகு இருக்காருன்னா உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு ரொம்ப அற்புதம். அது மேஷ ராசி அன்பர்கள் வெளிநாட்டுக்கு போகணும்னு கனவு கண்டு கொண்டிருப்பவர்கள் இந்த கனவு பலிதமாகும். ஒரு உயர்கல்விக்காக போகலாம், உத்தியோகத்துக்காக போகலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக செல்லலாம். எதற்கு சென்றாலும் உங்கள் ஜனனகால ஜாதகம் இப்போ சிறப்பாக இருக்குது, நீங்கள் போகலாம் அப்படின்னா கண்டிப்பாக போகலாம். ராகு பகவான் உங்களை அழகாக வழி அனுப்பி வைப்பார், நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத் தருவார். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சனி பகவான் ராசியை பார்க்குறதால உங்களுக்கு எல்லாமே கிடைக்குங்க. தேனாறு பாலாறு ஓடும். ஆனால் உங்கள் முகத்தில் வந்து கடுகடு விறுவிறுன்னு இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. ஏன்னா சனி பார்வை. தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படலாம், உங்களுக்கு டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும் சனி ராசியை பார்க்குறதால. மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை சனி பார்ப்பதால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். சூரியனை சனி பார்க்கறதால அரசு உத்தியோகத்தில், அரசு அதாவது கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க அத்தனை பேரும் கொஞ்சம் எச ஜாக்கிரதையாக வேலை பார்க்கணும். உங்களுக்கு ஆகாதவன் யாராவது போட்டு கொடுத்து பிரச்சனை வரலாம். ஆனால் உங்களுக்கு நேரம் நல்ல நேரம் இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால ரொம்ப எச்சரிக்கை தேவை. சூரியன் ஆட்சி பெறுவது சிறப்பு. ஆனால் அதே ஆட்சி பெற்ற சனி பகவான் சூரியனை பார்ப்பது சிறப்பு அல்லவே. அப்போ ஏதோ பிரச்சனைகளும் வரும் அப்படிங்கிறது தான். தந்தைக்கு கூட இடர்பாடுகள் வரலாம், இன்னல்கள் வரலாம், தேக ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு சந்திராஷ்டம நாள். இந்த நாட்களில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.